விஜய் வந்து ஒரு 1000 கோடி 500 கோடி சுருட்டிட்டு போகணும் அப்படின்னு வரப்ப இவங்க எதிர்க்கிறாங்கன்னு நியாயம் இருக்குது. நான் மக்களுக்கு நல்லது செய்ய போகிறேன்னா செய்யுங்க. கடந்த முறை கமல் வந்து பிரித்ததில் ஒரு சதவீதமாவது குறைஞ்சிருக்கும். புதிய வாக்காளர்கள் அந்த பக்கம் போயிருக்காங்க, நான் இல்லைன்னு மறுக்கல. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டுமே பாதிப்புன்னு சொல்ல வராங்க. ஏன்னா இதே இளைஞர்கள் திமுக சுத்தமாக எல்லாம் வயசானவங்களாக தான் இருக்காங்களா? ஏன்னா நீங்கள் வந்து விசிலடிச்சான் குஞ்சுகளாக வந்து இன்றைக்கி உங்கள் கொள்கையை சொல்லி நீங்கள் வந்து கூட்டத்தை நடத்தலை, கேபரே டான்ஸ் போட்டுட்டு கூட்டத்தை நடத்துங்க.
இப்போ விஜய் வந்தால் திமுக அதிமுக ரெண்டு பேருக்குமே ஈக்குவலான பாதிப்பு இருக்குமா?
கட்டாயம் அதிகமாக பாதிப்பு அவங்களுக்கு தான். நாம் தமிழர் பாதிப்பு இருக்குமானா நாளைக்கு தம்பி விஜய் அவர் வந்துட்டு மக்களுக்கு நிறைய செய்கிறாரு, மக்களுடைய போராட்டத்தில் பங்கெடுத்துக்கிறாரு, என்னோட வீரியமாக இருக்கிறாருன்னா இருந்துட்டு போட்டு மக்கள் நலன் தானே எனக்கு முக்கியம். என்னை விட நல்லா செய்கிறாங்கன்னா இன்னொருத்தர் வந்துட்டு போகட்டுமே பல முறை சொல்லிட்டார். நீங்களும் கூட வந்து யாரோடும் கூட்டணி இல்லை, கடவுளோட தான் கூட்டணி சொன்ன அதே விஜயகாந்த் கிட்ட மாறி மாறி நீங்கள் பேசலை, கூட்டணிக்கு பேசலை. மக்கள் வந்து தெளிவாக ஒரு மாற்று வேணும்னு நினைக்கிறாங்க, 100% நினைக்கிறாங்க, நினைக்காமலாம் இல்லை. வேறு வழி இல்லைன்றது தான் பேய் சரி, பேயை விட பிசாசு நல்லதா, பிசாசை விட பேய் நல்லதான்னு தேர்ந்தெடுத்துட்டு இருக்கிறாங்க ஒழிய தேவதைகள் வந்தால் வேணான்னு சொல்ல போகிறது. ஒரு 50 வருஷமாக வச்சுக்கிறவங்க சின்னத்தை எடுத்து நீங்கள் சுற்றிட்டு வருவீங்க, ஒரு 50 நாளில் கிடைக்கிற சின்னத்தை எடுத்துட்டு நான் சுற்றிட்டு வருவேன், ரெண்டு சமமாக.
இப்போ இந்த அடிப்படை மாற்றத்தை தான் புதுசாக வரவங்கெல்லாம் பேசுகிறாங்கன்னு நான் சொன்னேன் சார். இப்போ விஜய் வரும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வாக்குகள் விஜய் வாங்க போகிற வாக்குகள் வந்து நாம் தமிழருக்கு தான் பின்னடைவை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. நீங்கள் அதை ஏற்றுக்கிறீங்களா?
ஏன் அது என்ன திமுகவுக்கு பின்னாடி வராதா சொல்லுங்கள்? எப்படி உங்களுக்கு ஊடக பலம் இருக்கிறதுன்றதுக்காக நீங்கள் ஒரு விஷயத்தை கட்ட வச்சுட்டு திமுக நாம் தமிழர் மட்டுமே சொல்ல வரீங்களே? விஜய் ரசிகர்கள் திமுகவில் இல்லையா, அதிமுகவில்
எதனால் அப்படி சொல்கிறாங்கன்னா, இளம் வாக்காளர்கள் வந்து நாம் தமிழர் பக்கம் தான் இருக்காங்க. ஒரு 18 வயதிலிருந்து 25-30 வயது முதல் முறை ஓட்டு போடுறவங்க யங்ஸ்டர்ஸ் எல்லாம் நாம் தமிழருடைய பலமாக இருக்கிறது. விஜய் வரும்போது அந்த ஓட்டை தான் பிரிப்பார் அப்படின்னு சொல்கிறாங்க.
இல்லை. அதாவது ஓட்டு பிரிக்க வாய்ப்பு இருக்கிறது. கடந்த முறை கமல் வந்து பிரித்ததில் ஒரு சதவீதமாவது குறைஞ்சிருக்கும். புதிய வாக்காளர்கள் அந்த பக்கம் போயிருக்காங்க, நான் இல்லைன்னு மறுக்கலை. ஆனால் நாம் தமிழர் கட்சிக்கு மட்டுமே பாதிப்புன்னு சொல்ல வராங்க. ஏன்னா இதே இளைஞர்கள் திமுக சுத்தமாக எல்லாம் வயசானவங்களாக தான் இருக்காங்களா? அவரை உதவி நீங்கள் இளைய தலைமுறையுடைய ஒரு பிரதிநிதியாக நீங்கள் எப்படி காட்டுறீங்க? விளையாட்டுத்துறை இளைஞர்கள்ட்ட தான் இருக்குது, நீ எதுக்கு முன்னே எடுத்துகிட்டு போகிறீங்க? அப்போ உங்ககிட்ட இருக்கிற இளைஞர்கள் ரசிகர்கள் யாரும் இந்த பக்கம் வரமாட்டாங்களா? அதிகமான ரசிகர்கள் உங்ககிட்ட இருந்து தான் அந்த கட்சிக்கு வருவான். ஏன்னா நீங்கள் வந்து விசிலடிச்சான் குஞ்சுகளாக வந்து இன்றைக்கி உங்கள் கொள்கையை சொல்லி நீங்கள் வந்து கூட்டத்தை நடத்தலை, கேபரே டான்ஸ் போட்டுட்டு கூட்டத்தை நடத்திங்கிறீங்க. என்ன பாட்டு அது? ஒரு பாட்டு வந்து இப்போ தமன்னா பாடிட்டு இருக்கு, அதை போட்டு நீங்கள் நடத்துகிறீங்க கூட்டத்தை கூட்டி. அப்போ ரசிகன் திமுகலேருந்து போவானா, நாம் தமிழ்லேருந்து போவானா? நாம் தமிழில் அப்படி எங்கன்னா பண்ணியிருக்காங்களா?
யாருக்கு பாதிப்பு வரும் சார்? இப்போ அவர் ஒரு நடி,
அதிகம் திமுக அதிமுகவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள், இந்த தரப்பில் இருக்கிற இளைஞர்கள் அதிகமாக விஜய் பக்கம் போகிறதுக்கு இருக்காங்க.
ஆனால் கம்பேரிட்டிவ்லி இப்போ வெளிப்படையாக பார்த்தாலே அதிமுகலேயே திமுகவோ குறைவு தானே. அவங்க ட்ரெடிஷ்னல் வாக்காளர்கள் தான் அதிகமாக இருக்காங்க.
அப்படி இல்லை, உங்களுக்கு அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 40% 35% வரைக்கும் ரெண்டு தரப்புலையும் வச்சுக்கிறாங்க, கூட குறையும் ரெண்டுக்கும். அங்கே இருக்கக்கூடிய அத்தனை சதவீதத்தில் வந்து இளைஞருடைய கட்டமைப்பு, இளைஞருடைய அந்த செக்டார் பகுதியை பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக இருக்குது. இங்கே இருக்கிறது குறைவாக இருக்கிறதே மொத்தம் 6.7%. இந்த 7%லையும் பார்த்தீங்கன்னாவே அதே அளவுக்கு இளைஞர் தான் அங்கே இருக்கிறாங்க.
அப்போ மாற்றம்னு வரும்போது அங்கிருந்து வரும்போது எவ்வளோ தோணும் உங்களுக்கு?
இப்போ விஜய் வந்தால் திமுக அதிமுக ரெண்டு பேருக்குமே ஈக்குவலான பாதிப்பு இருக்குமா?
கட்டாயம் அதிகமாக பாதிப்பு அவங்களுக்கு தான். நாம் தமிழர் பாதிப்பு இருக்குமானா சுத்தமாக இருக்காதுன்னு சொல்ல வரல. அவர்கள் அளவுக்கு பாதிப்பு இங்கே கிடையாது. ஏன்னு கேட்டிங்கன்னா இங்கே எப்படியே இதுதான் உங்களுடைய நோக்கம், இதுதான் கொள்கை, இதுதான் சொல்லிட்டு வளர்க்கப்பட்டவங்க இவங்க எல்லாருமே. தொடர்ச்சியாக நீங்கள் பார்த்து இவங்க வந்துட்டு ஒருபாடு விஜய் இங்கே பதவிகள் இருந்த சில பேர் யாருன்னா போகிறது, கட்சி விட்டு போகிறது, அது எல்லா கட்சியிலையும் நடக்குது, அது இல்லை பிரச்சனை. இந்த தம்பிகள் தங்கைகள்னு சொல்கிற இளைஞர்கள் தொண்டர்கள்னு வராங்கல்ல, இங்கே வந்து இந்த பாட்டு போட்டுக்கிட்டு கச்சேரி நடத்தலை இங்கே, புரியுதுல்ல உங்களுக்கு? காசு கொடுத்து உங்களுக்கு வண்டி வரும், நீங்கள் வந்துருங்கன்னு சொல்லிட்டு உங்கள் வண்டியில் வந்து குவார்டர் பாட்டில் அடுக்கி வச்சுட்டு உங்களை அழைச்சிக்கிட்டு வர இளைஞர்களாக இங்கே வார்க்கப்படலை, கரெக்டுங்களா? அப்புறம் இவன் எப்படி அங்கே போவான் நீங்களே சொல்லுங்கள். எங்கள் பகுதியிலேருந்து இளைஞர் அணி மாநாட்டுக்கு வண்டி போகும்போது அந்த வண்டியில் வந்து பாட்டில் வச்சுட்டாங்க எங்களுக்கெல்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க இளைஞர்கள், கரெக்டுங்களா? நான் எல்லா இடத்துலையும் நடந்தது, வச்சு தான் அனுப்புகிறாங்க. பிரியாணி பாட்டிலும் சாப்பாடு இருந்த பிறகு தான் எல்லாம் ஏறணும், போயிட்டு வர வரைக்கும் அதிலே தான் நாங்கள் இருந்தோம்னு சொல்ல வராங்க, கரெக்டாக? ஆனால் இங்கே அந்த மாதிரியா வராங்க. இவங்களுக்கு யாரும் காசு கொடுத்ததில்லை, சொந்த காசில் அவங்களுடைய பைக்கில் அவங்க வாகனத்தில் அவங்க வண்டி ஏறி வந்து அந்த நிகழ்ச்சியை கலந்துக்கிட்டு போகிறாங்க. அப்போ இப்படி வளர்க்கப்படுற விதம் இருக்குல்ல, 100ல் 2 இந்த பக்கம் போகும், 100ல் 40 அந்த பக்கம் வந்து கரைவாங்க. இதுதான் வித்தியாசம் உங்களுக்கு.
ஆனால் இன்னொரு பார்வை முன்வைக்கப்படுது. இப்போ விஜயும் சீமானும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் பயணிக்க போகிறாங்க. seeman அவர்களுக்கும் விஜய் மேலே ஒரு பாசம் இருக்குது. மற்றவங்கெல்லாம் ஒரு எதிரியாக பார்க்குறாங்க. திமுகவில் மேலே இருக்கக்கூடியவர்கள் பேசலை அப்படின்னாலும் சமூக வலைதளங்களில் இல்லைன்னா இரண்டாம் கட்டம் மூன்றாம் கட்டத்தில் இருக்கக்கூடியவர்கள்லாம் ஏதோ ஒரு விதத்தில் விஜய் எதிர்க்கிறாங்க. ஆனால் seeman வந்து அந்த மாதிரி ஒரு எதிர்ப்பை எங்கேயுமே முன்வைக்கல. என் தம்பி வரட்டும், நானும் அவருக்கு ஒரே விஷயத்தை தான் செய்யணும்னு நினைக்கிறோம், யார் செஞ்சால் என்ன, என் தம்பி செஞ்சாலும் நான் சந்தோஷம்னு சொல்கிறாரு. இது எந்த மாதிரியான ஒரு சிக்னல்?
இல்லை, இப்போ பொதுவாகவே மாவோ சொன்ன வார்த்தை 1000 பூக்கள் மலரட்டும் அப்படின்றது எல்லாருக்குமே அந்த எண்ணம் இருக்கும். எல்லாருமே வரட்டும், வரவங்களை போய் நீங்கள் வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நமக்கு உரிமை கிடையாது. இல்லை,
இல்லை எல்லாருமே அந்த ஒரு ஒரு டெம்ப்ளேட் வச்சுருப்பாங்க, ஜனநாயக நாட்டில் யாருக்கு வேணாலும் வர
இவருக்கு இருக்கிற தன்னம்பிக்கை அந்த மாதிரி, அதை நீங்கள் எடுத்துக்கணும். நீங்கள் எனக்கு தன்னம்பிக்கை இல்லாத போது நான் இன்னொரு ஒன்றை பார்த்து அவன் வரக்கூடாது வரமாட்டான்ற ஏதோ ஒரு விமர்சன கருத்தை நான் வைக்கணும். எனக்கு என் கொள்கையின் மீது நம்பிக்கை, அதீத நம்பிக்கை இருக்குது,
வரவேற்பை தாண்டி ஒரு சந்தோஷமும் மகிழ்ச்சியும் வெளிப்படுத்துறாரு. இவர் வந்து எந்த இடத்துலையுமே வெறுப்பையோ,
மகிழ்ச்சி இல்லை. இப்போ கமலுக்கும் அந்த மாதிரி நிறைய சொல்லியிருக்கிறாரு முன்னாடி. கமல் இப்போ போயிட்டாரு, அது வேறு விஷயம். தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கிறாரு, எங்கள் அண்ணன் திருமாவளவனை விமர்சிக்காதீங்க, சரியாக சொல்லிட்டு இருக்கிறார் பல முறை சொல்லி, இப்போ சமீபத்தில் கூட சொல்லிக்கிறார், ஐயா ராமதாஸை விமர்சிக்காதீங்க, அது இல்லை நம்ம நோக்கம். அப்புறம் நான் எந்த பாசத்தில் அங்கே சொல்கிறாரு? அது இல்லை. இங்கே அவர் வைக்கிற அரசியல் வந்து வேறு தெளிவானது. ஒரு கட்சிகளை வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டே விரோத மனப்பான்மையிலே விமர்சனம் கருத்தியல் ரீதியில் போர் நடத்துங்க, அதோட முடிச்சுக்குங்க. தனிநபர் தாக்குதலில் இன்னொரு கட்சி வரக்கூடாதுன்ற நோக்கம் இல்லை அவருக்கு. அது இல்லாமல் போகிறதால தான் எல்லாருமே அனுசரிச்சுக்கிட்டு தான் இது வரைக்கும் போகிறாரு. கொள்கை ரீதியில் போட்டி போடுவோம், இந்த மக்களுக்கு யார் அதிக நன்மை செய்வதுன்ற போட்டி போடுவோம். நாளைக்கு தம்பி விஜய் அவர் வந்துட்டு மக்களுக்கு நிறைய செய்கிறாரு, மக்களுடைய போராட்டத்தில் பங்கெடுத்துக்கிறாரு, என்னோட வீரியமாக இருக்கிறாருன்னா இருந்துட்டு போட்டு மக்கள் நலன் தானே எனக்கு முக்கியம், என்னை விட நல்லா செய்கிறாங்கன்னா இன்னொருத்தர் வந்துட்டு போகட்டுமே பல முறை சொல்லிட்டாரு. அது காரணம் அவர் மீது இருக்கக்கூடிய நம்பிக்கை.
ஆனால் கூட்டணிக்காக அவர் இப்போவே ஒரு சப்போர்ட்டிவாக பேசுகிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
இருக்கட்டுமே, அது எனக்கு தெரியல அது.
அது பாசிபிளா சார்?
ஆனால்
அவங்க ரெண்டு பேரும் ஒரே காலத்தில் ஒன்றா நிற்க வாய்ப்பு இருக்கா?
தெரியல, ஒரு காலத்தில் ஒற்றை கருத்து வந்ததுனாக்கா வரதில் வாய்ப்பு என்ன இருக்குது நாளைக்கு?
ஏன்னா திமுக அதிமுக எதிர்ப்பு இதெல்லாமே இங்கே seeman அவர்களுக்கு,
திராவிட கட்சிகளுக்கும் மாற்றாக ஒரு அணி அப்படின்னு கூட வச்சுக்கோங்களேன், இருந்தால் வாய்ப்பு நல்லது தானே. நீங்கள் மட்டும் இப்படிலாம் செய்து நீங்கள் கூட்டணி வச்சுக்கலாம், இந்த பக்கம் நடந்துட்டால் மட்டும் இப்படி நீங்களும் கூட வந்து யாரோடும் கூட்டணி இல்லை, கடவுளோட தான் கூட்டணி சொன்ன அதே விஜயகாந்த்கிட்ட மாறி மாறி நீங்கள் பேசலை, கூட்டணிக்கு பேசலை, அப்போ உங்களுக்கு கொஞ்சமாவது உரைச்சிருந்துருக்கலாம்ல. சரி, கொல்லுகப்பட்டர், பார்ப்பன கட்சி, பார்ப்பனன் இப்படின்னு பேசிக்கிட்டு இருந்தீங்க நீங்கள். அதே ராஜாஜி கூட கூட்டணி வச்சு தானே முதல்ல அரியணையிலே வந்து உட்காடுறீங்க. முதல்ல நீங்கள் வந்துட்டு சொன்னப்போ என்ன, தேர்தலில் நாங்கள் பங்கெடுக்கலை, ஆனால் எங்களுக்கு திராவிட நாடுன்னு ஒரு கோரிக்கை இருக்குது, அந்த திராவிட நாடுன்னு ஒன்று கிடைக்கிற கோரிக்கையை நீங்கள் வந்து ஏற்றிட்டீங்கன்னா உங்களை ஆதரிக்கிறேன்னு சொல்லிட்டு தானே நீங்கள் நிறைய பேர் ஆதரிச்சிங்க. உங்ககிட்ட வந்து ஆதரவு கடிதம் வாங்கிட்டு தானே போய் வேட்பாளர் நின்னாங்க, நீங்கள் ஆதரிச்சிங்க. விஜய்ச்சி போன பிற்பாடு அந்த கட்சி மாற்று கட்சி வேட்பாளர்களை வந்து உங்களுடைய கொள்கையை உள்ளே பேசியிருக்காங்கல்ல. நீங்கள் அடுத்த தேர்தலில் தான் போகிறீங்க, 57ல் தான் போகிறீங்க. 52லேருந்து 57 வரைக்கும் திராவிட கட்சியினுடைய கொள்கைகள் எல்லாம் உள்ளே பேசியிருக்காங்களே, எப்படி பேச வச்சிங்க? இப்போ அந்த மாதிரி மாற்றம் இங்கே வரக்கூடாதா என்ன? இப்போ நீங்கள் வந்து கொள்கையெல்லாம் விட்டுட்டு கூட்டணி வச்சுக்கிட்டு வரலாம். இங்கே இனத்தின் அடிப்படையில் வேறு ஏதோ ஒரு அடிப்படையில் இந்த மக்களுக்கு நல்லது செய்யுதுன்னு வரக்கூடிய கட்சிகள் ஒன்றா சேர்றது நல்லது தானே, மக்களுக்கு நல்லது நடக்கும்ல. நீங்கள் ஏன் அதை பார்க்குறீங்க? விஜய் வந்து ஒரு 1000 கோடி 500 கோடி சுருட்டிட்டு போகணும் அப்படின்னு வரப்ப இவங்க எதிர்க்கிறாங்கன்னு நியாயம் இருக்குது. நான் மக்களுக்கு நல்லது செய்ய போகிறேன்னு செய்யுங்க, நான் செய்துட்டு இப்போ வந்து தொடர்ச்சியாக போராட்ட களத்தில் இருந்துக்கிட்டு இருக்குது நாம் தமிழர் கட்சி. நீங்கள் அதை பற்றி கேட்கறதெல்லாம் நான் அதை பற்றி அதிகம் சொல்கிறேன் இருந்துட்டு அவர் அந்த மாதிரி இப்போ அடுத்தடுத்து நிறைய சிக்கல்கள் இருக்கட்டும், வரட்டும், விஜய் மக்களுக்காக போராடட்டும். அவரும் உட்காந்துக்கிட்டு அறிக்கை மட்டுமே கொடுத்துட்டு உட்காந்துருந்தாருன்னு வச்சுக்கோங்க, இருக்காது.
ஆனால் அது பொருத்தமாக இருக்குமான்னு கேட்குறேன் சார்.
அதுதான் மக்கள் பார்த்துப்பாங்க. அதை நான் ஏன் வந்து தடுக்கணும்? மக்கள் முடிவு எடுத்துகிட்டு போகட்டும் களத்தில்.
இல்லை, seeman உம் விஜயும் ஒரே தளத்தில் நிற்பது இயற்கையானதாக இருக்கும். சில நேரத்தில் பொருந்தா கூட்டணியும் ஒரு சில விமர்சிப்பாங்க, சில கூட்டணி இயற்கையான கூட்டணின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி விஜய் seeman அப்படிங்கிறது ஒரு அரசியல் களத்தில் ஒன்றா நிற்பது இயற்கையானதாக இருக்கும்.
இயற்கையெல்லாம் ஒன்றுமே எதுவுமே இல்லைங்க தம்பி. எந்த எனக்கு தெரிஞ்சு 30 ஆண்டு கால அரசியல் நான் கவனிக்கிறேன், இயற்கையான கூட்டணியெல்லாம் ஒன்றுமே கிடையாது. சந்தர்ப்பம், அந்தந்த சூழ்நிலை, அரசியல் முன்னெடுப்பில் அந்த நேரத்தில் என்ன நடக்குதோ அதுதான் கூட்டணி. அது அந்த வகையில் விஜய் வந்து இப்போ தொடர்ச்சியாக seeman ஐ போல் மக்களுக்காக தொடர்ச்சியாக போராட்டம் இறங்கி போராட்டம் நடத்திக்கிட்டே இருக்கு. தொடர்ச்சியாக அந்த தேசிய மாநில அந்த கட்சிகளுடைய துரோகத்தை அம்பலப்படுத்திக்கிட்டே இருந்தாருன்னா ரெண்டு பேரும் ஒத்த கருத்து உள்ளவர்களாக வராங்கல்ல, அப்போ கை கோக்கிறதுல தப்பு இல்லைன்னா அப்போ முடிவெடுக்க வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் நடக்குமான்னு இனிமேல் பார்க்கணும். நாமளாக உட்காந்து பேசிட முடியாது. வரட்டும், அவர் இறங்கி போராடட்டும். போராடும் போது seeman இணைஞ்சாருன்னா நம்ம நீங்களும் நம்ம என்ன பண்ண முடியும்? ரெண்டு கட்சியும் சேர்ந்து முடிவெடுக்குது. மாற்று கட்சி திராவிடத்துக்கு ஒரு மாற்றாக வரட்டுமே அப்படின்னு. பொதுவாகவே திராவிடத்துக்கு மாற்றாக தமிழ்நாட்டில் வாய்ப்புகள் வந்து மக்கள் மத்தியில் ஒரு எண்ணம் இருக்குது. ரெண்டும் வேணான்ற எண்ணம் இருக்க போய் தான் 87ல் பாட்டாளி மக்கள் கட்சி வந்தபோது அப்போ டிஎம்கேவுக்கு மாற்றாக பிஎம்கேன்னு எல்லா இடத்துலையும் மிக பிரம்மாண்டமாக அவங்க 96ல் நடத்தின அந்த வாழ்வுரிமை மாநாடுலாம் பார்த்தீங்கன்னா இன்ன வரைக்கும் நீங்கள் அதை சொல்லவே முடியாது. இங்கே வந்து தீவுத்திடலில் உள்ள கூட்டம் நிறைஞ்சிட்ட பிறகும் வண்டலூர் வரைக்கும் அதை தாண்டி கூட்டம் வந்து அப்படியே நெருங்கிக்கிட்டே இருக்குது. அப்படி ஒரு அந்த அளவுக்கு மக்கள் செல்வாக்கு இருந்தது. காரணம், இவர்கள் அதுக்கு மாற்றாக வந்துடணும் அப்படின்ற எண்ணம் இருந்து தான் அந்த வரவேற்பை கொடுத்தாங்க. காலப்போக்கில் மாறி மாறி கூட்டணி வச்சதில் அந்த நம்பிக்கை போயிடுச்சு மக்களுக்கு. அடுத்தது வைகோ வராரு உங்களுக்கு 96இல். அவர் வந்த உடனே பிறகு அடுத்து அடுத்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 ஆண்டுகளில் தமிழ்நாடு எப்படி இருந்தது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நீங்கள் அப்போ ஒன்றும் சின்ன பிள்ளையா இருக்குங்க. நாங்களெல்லாம் வெறி கொண்டு பின்னாடியே சுற்றிக்கிட்டு இருந்தோம் வைகோ கூட. அப்படி ஒரு நெருப்பு களமாக இருந்தது தமிழ்நாடு. மொத்தமும் முடிஞ்சிச்சு, திமுக இனி இல்லைன்ற நிலையில் இருந்தது. பனகல் பார்க்கில் ஒரு கூட்டம் போடும்போது 2000 போலீஸை அறிவாலயத்துக்கு முன்னாடி நிறுத்தி வச்சுட்டு இருந்தாங்க. நேராக வந்து அப்படியே கைப்பற்றிடுவாங்க, அறிவாலயம் போயிடும் அப்படின்ற எண்ணத்துக்கு இருந்தாங்க. கடைசி அந்த வைகோ யாரை எதிர்த்து வந்தாரோ அதே ஜெயலலிதா கூட கூட்டணி, அப்புறம் வந்து யாரால் விலக்கப்பட்டாரோ அதே கருணாநிதி கூட கூட்டணி. முடிஞ்சு போச்சு அவருடைய இது. இன்னைக்கு எங்கே நிற்கிறாரு? அதுக்கு அடுத்தது விஜயகாந்துக்கு ஒரு வாய்ப்பு வந்தது. பட்டு பட்டு பட்டுன்னு மக்கள் எப்படி 10-11% வாக்கு சதவீதம் கொடுத்தாங்க? ஏன் கொடுத்தாங்க? இந்த ரெண்டு திராவிட கட்சியோட கூட்டணி இல்லை, மக்களோட இல்லைன்னா கடவுளோடையும் மக்களோட தான் கூட்டணின்னு சொன்னார்ல. அப்பா ஒரு ஆள் வந்திருக்கிறான், நல்லா பண்ணிடுவான் அவர் அப்படின்னு நமக்கு கொடுத்துட்டு இருந்தப்ப டக்குன்னு போய் கூட்டணி வச்சாரா? உடனே திமுக பக்கம் மாறுறாங்களா? இப்படி மாறி மாறி வந்தாலும் இன்னைக்கு எங்கே நிற்குது அது? மக்கள் வந்து தெளிவாக ஒரு மாற்று வேணும்னு நினைக்கிறாங்க, 100% நினைக்கிறாங்க, நினைக்காமலாம் இல்லை. வேற வழி இல்லைன்றது தான் பேய் சரி, பேயை விட பிசாசு நல்லதா, பிசாசை விட பேய் நல்லதான்னு தேர்ந்தெடுத்துட்டு இருக்கிறாங்களே ஒழிய தேவதைகள் வந்தால் வேணான்னு சொல்ல போகிறதில்ல. பேய் பிசாசுகளுக்கே மாறி மாறி ஓட்டு போடக்கூடிய இந்த மக்கள் தேவதைகள் வந்தால் வேணான்னு நான் சொல்ல போகிறாங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த வாய்ப்பு வந்து இதோட ஒரு 3 கட்டம் தமிழ்நாடு கண்டு இருக்கிறது. அதை அவங்க பயன்படுத்திக்கல. இப்போ நாலாவதாக ஒரு கட்சி வருதுன்றப்ப அது மேலே ஒரு பெரிய அவதூறு. நீங்கள் தொடக்கத்துலேருந்தே அவதூறுகளால் தான் மற்றவங்க தோக்கடிச்சிருக்குது ஒழிய ஜனநாயக முறைப்படி மக்கள்கிட்ட போய் நின்று தோக்கடிச்சதா வரலாறு கிடையாது எனக்கு தெரிஞ்சு. வெறும் அவதூறுகளை மட்டுமே தான். உங்களோட தொடக்கமே முதல் வெற்றி அவதூறுகளை தானே. பெருந்தலைவர் காமராஜர் இந்த மண்ணுக்கான இது எப்படிப்பட்ட மகத்தான ஒரு மாபெரும் தலைவர், எத்தனை திட்டங்களை கொண்டு வந்து வச்சிருந்தார். அவரை போயிட்டு ஏழை பங்காளினின் பங்களாவை பாருங்கள்னு அவர் வாடகைக்கு இருந்த வீட்டை படம் பிடிச்சி போட்டு ஓட்டு கேட்டு பொய் பிரச்சாரம் பண்ணி கேவலப்படுத்தி சொத்து சேர்த்துட்டாரு, அதை சேர்த்துட்டாருன்னு சொல்லி அப்புறம் ஆட்சிக்கு வந்தோடனே அதே தங்கியிருந்த இடத்த வந்து நீங்களே காசு கொடுத்து வாங்கி காமராஜருக்கு நினைவில் நாங்கள் அமைத்து விட்டோம். அவர் இறந்த பிறகு கடைசி வரைக்கும் மன்னிப்பே கேட்குறாங்க. நாங்கள் அப்படி ஒருத்தலாம் சொல்லிட்டோம், பொய் பிரச்சாரம் பண்ணிட்டோம் காமராஜரை பற்றி, அவர் இருந்தது வாடகை வீடு, அதை வாங்கி நாங்கள் மக்களுக்கு இன்னைக்கு வந்து பொது இதுவாக நாங்கள் மாற்றிருக்கிறோம் மக்கள் பார்வைக்காக, மன்னிச்சுக்குங்கன்னு ஒரு வார்த்தை கூட கேட்கவே இல்லை. எதுக்கு சொல்ல வரேன்னா அவதூறுகளால் மட்டுமே இங்கே அரசியல் பண்ணிட்டு இருக்கிறாங்க ஒழிய மக்கள் நலன்றதை பேசி நடத்தினதே இல்லை உங்களுக்கு.
வாக்கு சதவீதம் ஒவ்வொரு தேர்தலுக்கும் அவங்களுக்கு உயர்ந்துகிட்டே இருக்கு. இந்த தேர்தல் எந்த மாதிரியான ஒரு தேர்தலாக நாம் தமிழருக்கு அமையும்?
இல்லை, இந்த தேர்தல் கொஞ்சம் சவாலுக்கு உண்டானதாக நான் நினைக்கிறேன். எதையும் மூடி மறைக்க விரும்பலை, யதார்த்தத்தை நான் பேசுகிறேன். நான் வந்து சின்னம் வந்து ஒரு குழப்பத்துக்குள்ளே தான் இருக்குது.
சின்னம் இல்லாமல் போனது பின்
அதை வந்து பார்த்தீங்கன்னா சின்னம் வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் சொல்கிறாங்க வீர ரெட்டின்றவருக்கு. அதில் ஏதோ உள்ளடி இருக்கிறதா நான் நினைக்கிறேன். அவகாசம் இருக்குது, நீங்கள் ஒன்றா எடுத்து முடிச்சுட்டு பட்டுன்னு கொடுத்துடலாம் முடியாது. கொடுக்கறதுக்கு முன்னாடியே வந்து தொடர்ச்சியாக ஒரு கட்சி பயன்படுத்திட்டு இருக்கு. 1% வாக்கு 1% எடுத்ததுக்கு இருந்தால் நீங்கள் தொடர்ச்சி அதே சின்னத்தை திரும்ப கொடுக்கலான்னு இருக்கும்போது தேர்தல் ஆணையம் உங்களுக்கு தெரியாதா?
1லிருந்து 2லிருந்து 6.7 வரைக்கும் வந்திருக்குது. தொடர்ச்சியாக 5 முறை இவங்க பயன்படுத்தியிருக்காங்க. இருக்கட்டும்னு உங்களுக்கு தெரியாதா? தெரியாதா? அப்போ அங்கே ஏதோ ஒரு நோக்கம் உள்ளே இருக்குது. திராவிட கட்சிகளை பொறுத்த வரைக்கும் யார் வந்தாலும் நமக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு ஒன்றிய அரசு நினைக்கிறதுல தப்பு இல்லை. எப்படி இருந்தாலும் வளைஞ்சிருவாங்க. நாளைக்கு மக்கள் நலன் கருதி நாங்கள் கூட்டணி வைக்கிறோம்னு திமுகவை சொன்னாலும் சொல்லிவிடும். இந்த முறை திரும்ப மோடி வந்துட்டாருன்னா அதிமுகவோட முன்னாடி போய் திமுக நிற்கும்னு நினைக்கும். திமுகவை முந்திக்கிட்டு நம்ம போய் நின்னுடணும் பழைய அடிமை அதுன்னு நினைக்காது. புரியுதுல்ல? ஆக அவங்க ரெண்டு பேரும் ஏன்னா அவங்களுக்கு சமரசம் செய்யக்கூடிய விடயங்கள் நிறைய, அவங்க மேலே வழக்கு, சொத்து குவிப்பு, அது சொத்தை காப்பாற்றிக்கணும். அதுதான் வேற ஒன்றும். மக்களை காப்பாற்றணும்னா அவங்க நினைக்கவே மாட்டாங்க ஒரு காலமும். சொத்தை காப்பாற்றிக்கிறதுக்கு, அரசியல் அதிகாரத்தை காப்பாற்றுறதுக்கு தான் காங்கிரஸை வீழ்த்துவோன்னு சபதம் எடுத்த கருணாநிதி நேருவின் மகளை அவர் வருக அப்படின்னு சொன்னார். இப்போ அவர் வந்து வெண்தாடி பெரியாரே, நிகழ்காலத்தின் வெண்தாடி பெரியார் மோடியே வருகன்னு உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவார் கூடிய சீக்கிரத்தில். இந்த முறை ஒருவேளை அதிக பெரும்பான்மை மீண்டும் மோடி ஆட்சி வந்துருச்சுன்னா இதுக்கு மேலே வேறு வழியில் சரண்டர். ஏன்னா சுற்றி வழக்கு, உங்களுக்கு அவ்வளோ வழக்கு வச்சுருக்கீங்க, அத்தனை ஆயிரம் கோடி சொத்துக்களை வச்சுருக்கீங்க. இதை காப்பாற்றிக்கணும், இந்த அதிகாரமும் இருக்கணும். இந்த அதிகாரம் இருந்துச்சுன்னா போயிடுச்சு, கைவிட்டு போயிடுச்சு, உங்களுக்கு எல்லாமே போயிடும். கரெக்டாக? அப்போ இப்போ சமரசம் ஆகிட்டு கூட இருந்துட்டு இதெல்லாம் காப்பாற்றிட்டு போவே என்ன உரிமை, மக்கள் நலம் தூக்கி போடு குப்பையில், அவ்வளோதான், நம்ம நலன் தான் அப்படின்னு தான் போவாங்க அவங்க. இவ்வளோ விஷயம் இருக்குது இதில். அப்போ அது வந்து நின்று எதிர்த்து அரசியல் செய்யக்கூடிய கட்சி எதுன்னு பார்த்தா இதுவாக தான் இருக்குது. நீங்கள் சமரசம் பண்ண முடியாதுங்க. அப்போ அதுக்கு என்ன பண்ண முடியும்? போன தேர்தலில் வந்து பார்த்துட்டு அவரே சொல்லியிருப்பார், போங்க ஆத்தா சின்னத்தெல்லாம் பாருங்கள், எது கண்ணுக்கு தெரியாமல் இருக்குதோ அதான் என் சின்ன அழுத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருப்பார்ல. இப்போ இந்த முறை என்ன நடந்ததுன்னா சின்னத்தையே பறிக்கிற மாதிரி பண்ணோம்னா இவங்க கொஞ்சம் விரைவாக போய் பதிவு பண்ணலை அப்படின்ற விமர்சனத்தை நிறைய பேர் வைக்கிறாங்க. பதிவு செய்தாலும் இந்த சதி நடந்திருக்குன்னு நான் சொல்ல வரேன். ஏன்னா திட்டமிட்டு இருக்கிறாங்க ஏற்கனவே சின்னத்தை குழப்புறது. இப்போ இவர் சின்னத்துக்கு கேட்டு அப்ளை பண்ணியிருக்காங்க. ஒரு வாரம் ஆகும், 10 நாள் ஆகுது, நாள் கடந்துட்டு போயிட்டுருக்கா. அறிவித்திருக்கிற வேட்பாளர்கள் எந்த சின்னத்தை வச்சுட்டு உள்ளே போகிறதுன்னு. இப்போ திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் மற்றவங்களுக்கு பிரச்சனை இல்லை. நிரந்தரமாக ஒரு சின்னம் இருக்குது உங்களுக்கு, பட்டா போட்டு எழுதி கொடுத்துட்டு இருக்கு தேர்தல் ஆணையம். அந்த பட்டாவை எடுத்துகிட்டு நீங்கள் சுத்த போகிறீங்க கரெக்டாக. மற்றவங்களுக்கு தேர்தல் அறிவித்த பிறகு தான் சின்னத்தை எடுத்துகிட்டு போகணும். அதில் அது ஒரு டிலே ஆகுதா, தாமதமாகுதா? தாமதமான உடனே அதை எடுத்துகிட்டு களத்துக்கு போகிறதுக்குள்ளாரே அவன் திரும்ப நீதிமன்றத்துக்கு போவான். எனக்கு கொடுத்துட்டீங்க, திரும்ப நீங்கள் அங்கே வாங்கி கொடுத்துட்டீங்க, இதால் எனக்கு பாதிப்புன்னு ஏதோ ஒரு காரணத்தை சொல்லி நொண்டி காரணம் சொல்லி ஸ்டே வாங்குறான். அதில் தொக்கி நிற்குமா உங்களுக்கு? ஆக இந்த இழுபறி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. திட்டமிட்டு இது நடத்தும் டெல்லி, திட்டமிட்டே நடத்தும்.
பின்னணியில் டெல்லி தான் இருக்கிறதா பார்க்குறேன்.
எல்லாம் இருக்கிறதா தான் நான் நினைக்கிறேன். தொங்கல்ல விட்டுக்கிட்டே இருக்கும் உங்களை, வேகமாக போக முடியாமல் காலை கட்டுற மாதிரி இருக்குது. இந்த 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 ஒரு நெருக்கடியான சவாலை நாம் தமிழர் கட்சி seeman எதிர்கொண்டாகணும் கட்டாயம். எல்லாமெல்லாம் போக முடியாது. அப்புறம் இதை தாண்டின உடனே தேர்தல் நெருக்கத்தில் அந்த ஒரு சின்னத்தை ஏதோ ஒரு சின்னம்னு உறுதியாகுதுல்ல, அதை எடுத்துகிட்டு விரைவாக நீங்கள் கொண்டுட்டு போகணும். ஒரு நாடாளுமன்ற தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தல், 3 இடைத்தேர்தல், அப்புறம் உள்ளாட்சி தேர்தல் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு தொடர்ச்சியாக ஒரு 5 ஆண்டு 6 ஆண்டுகளுக்கு இல்லை பரவலாக கொண்டு போய் இதை சேர்த்து அந்த சின்னத்தை தூக்கி போட்டுட்டு திடீர்னு ஒரு புதிய சின்னத்தை அதே ஒரு 50 நாட்களுக்குள்ளாகனா அது கூட போயிடுச்சு உங்களுக்கு. ஒரு 20 30 40க்குள்ள நீங்கள் எடுத்துகிட்டு போகணும். ஒரு 50 வருஷமாக வச்சுக்கிறவங்க சின்னத்தை எடுத்து நீங்கள் சுற்றிட்டு வருவீங்க. ஒரு 50 நாளில் கிடைக்கிற சின்னத்தை எடுத்துட்டு நான் சுற்றிட்டு வருவோம். ரெண்டு சமமாக. அதுதான் நம்ம அடிப்படை அரசியல் மாற்றம் வேணும்னு கேட்குறாங்கல்ல அவங்க. அது சொல்ல வர காரணம் இங்கே வருது.
அப்போ இந்த விஷயத்தை நீங்கள் எடுத்துகிட்டு பேசும்போது ஒரு நெருக்கடிக்குள்ளே தான் இருக்குது. இந்த நெருக்கடியை தாண்டணும். விரைவாக வேகமாக எடுத்து போட்டு செய்கிற நேரத்தில் ஓரளவுக்கு ஒரு 15% குறையாது அப்படின்னு தான் எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ சமீபத்தில் எடுத்த ஒரு இது கூட சில தொகுதிகள் தென் மாவட்ட பக்கம்லாம் 19% வாக்குகள் இருப்பேன். அதில் 2-3% குறையும், அவ்வளோதானே. முற்று முழுதாக குறையாது. அது கனவு வந்து பலிக்குமா, எதிராளிகளுடைய திட்டம் பலிக்குமான்லாம் தெரியாது. பொறுத்திருந்து பார்க்கணும். உங்களுடைய உழைப்பு பல மடங்கு கூடுதலாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த மாதிரியான சச்சரவுகள்லாம் நிறைய எடுத்து போட்டு அடுத்தடுத்து பொதுவாக வெளியில் வந்து குறை சொல்கிறவங்க இருந்துக்கிட்டு தான் இருப்பாங்க. அதை தாண்டி தான் இந்த அரசியல் கட்சி நிற்கிறது. எல்லா கட்சியிலும் அது நடந்திருக்குது. வெளியில் வந்து குறை சொல்கிறவங்களும் நம்ம குறைன்னுலாம் சொல்ல வரல. அவங்களுக்கு ஒரு ஆதங்கம், உரிய அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்ற பேரில் வெளியில் வந்து குறை சொல்லிட்டு இருப்பாங்க. அது கட்சிக்குள்ளே நடந்த விவகாரம் தூக்கி போட்டு வேலை செய்துட்டு இருக்கணும். அவரு தான் தூக்கி போட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போகிற மாதிரி தான் போகுது. ஆனால் எதிராளிகளுக்கு இதை வச்சு பயன்படுத்தி பயன்படுத்தி பேசி பேசி ஒரு பலகீனப்படுத்துது. 1% குறைஞ்சாலும் வாக்கு அவங்களுக்கு வெற்றி தானே. அதனால் இந்த முறை 8 தாண்டிட்டாங்கன்னா அது நிரந்தரமாக அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சி அப்படின்னு வந்துடுச்சுனாக்கா இவங்களுக்கு சின்னம். நாளைக்கு ஏதாவது பிரச்சனையில் போய் உட்காந்து ஒன்றா பேசும்போது அனைத்து கட்சிகள் கூட்டம் நேற்று வந்து நடத்தினார் டெல்லி தலைமை தேர்தல் ஆணையர். அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளை மட்டும் வச்சுட்டு பேசினார். அதில் நிறைய முரண்பாடுகள் இருக்குது. வெளிப்படை யாருமே பேசலை. எல்லோரும் நாங்கள் சேர்ந்து இந்த வாக்கு இயந்திர பெட்டியில் ஓட்டு போடுற முறையை நாங்கள் எதிர்க்கிறோம் யாராவது சொல்லியிருக்காங்களா? எவ்வளோ பெரிய தவறு அந்த ஓட்டு மிஷினில் வச்சுட்டு ஓட்டு நடத்துறது. வளர்ந்த நாடுகள் கூட பண்ணலை. நீங்கள் திரும்ப திரும்ப பொய்யை சொல்கிறீங்க. எலெக்ஷன் நேரத்தில் மிஸ் ஆகுது, இங்கே அழுத்துனா அங்கே எரியுது, நிறைய இடத்துல வந்துக்கிட்டு தான் இருக்குது புகார். எல்லாரும் சேர்ந்து இப்போ இவங்க உள்ளே இருந்தாங்கன்னா அதில் விடாப்படியாக நிற்பாங்க. குறைஞ்சபட்சம் ஒரு விழிப்புணர்வாக அங்கே இடத்துல ஏற்ற ஒரு எதிர்ப்பை வலுவாக பயன்படுத்தியிருப்பாங்க, பதிவு செய்திருப்பாங்க. அதை நீங்கள் செய்யலை இல்லை யாருமே. அப்போ அந்த இடத்துக்கெல்லாம் வந்துருச்சுன்னா இது இந்த மாதிரி கட்சிகள் வந்தால் நமக்கு சிக்கல்னு நினைக்கிறாங்க. அதுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொஞ்சம் கொஞ்சமாக ரெக்கையை வெட்டுற மாதிரி ஏதாவது செய்ய முடியுமான்னு பார்க்குறாங்க. இந்த பெரும் சோதனைக்குள்ளேருந்து இந்த எழுந்து வரணும். சீமானும் நாம் தமிழர் தம்பிகளும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
நன்றி சார்.
ரொம்ப நன்றி, வணக்கம்.